வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். சனிக்கிழமை ஜூன் மாதம் 1ஆம் தேதி, குரோதி வருடம் வைகாசி மாதம் 19ஆம் தேதி. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி, திதி தேய்பிறை தசமி, யோகம் சித்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் செலவு, சிம்மம் சுகம், கன்னி வெற்றி, துலாம் உறுதி, விருச்சகம் ஈகை, தனுசு தனம், மகரம் பகை, கும்பம் சாந்தம், மீனம் அன்பு.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.